tamil மக்களுக்கு நம்பகமான ஒரு அரசாங்கம் உருவாகி இருக்கின்றது. அப்ப அந்த அரசாங்கத்தோடு tamil மக்கள் இன்றைக்கு கைகோர்த்து வருகின்றார்கள், அணி திரண்டு வருகின்றார்கள். அவ்வாறு அணி திரளுகின்ற போது கடந்த எங்களுடைய உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவடைந்தது. விசேடமாக வடக்கில் எங்களுக்கு கிடைத்த முடிவுகள் என்பது, முதலில் நான் விசேடமாக வடக்கில் வாழ்கின்ற மக்களுக்கு, tamil மக்களுக்கு எங்களது இதயபூர்வமான நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இலங்கையில் இந்த நாட்டில் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கி இருக்கோம் என்றால் வேறு யாரும் அல்ல, அது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தின் ஊடாக. இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் அரசியல் என்பது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். பிரபுக்களுக்கு மாத்திரம், மேட்டு குடிகளுக்கு மாத்திரம், தனவந்தர்களுக்கு மாத்திரம், நிலச்சுவாந்தர்களுக்கு மாத்திரம் சொந்தமாக இருந்த அரசியல், சொந்தமாக இருந்த ஜனாதிபதிகள், சொந்தமாக இருந்த அமைச்சுக்கள் இன்றைக்கு சாமானிய மனிதர்களுடைய கைகளுக்கு வந்திருக்கு. அப்ப அந்த சாமானிய மனிதர்கள் இன்றைக்கு சாமானிய மனிதர்களோடு சேர்ந்து இந்த நாட்டை கட்டி எழுப்புகின்ற வேலை திட்டத்தை முன்னெடுத்து வருகின்றார்.
அரசாங்கம் விழும் வரை காத்திருக்கும் எதிர்த்தரப்பினர், அதே மட்டுமல்லாமல் தேசிய ஒற்றுமை தாங்க முடியாத இனவாத கும்பல்கள், தந்திரமாக சூழ்ச்சி செய்யும் பல தரப்புகள், சமூக ஆர்வலர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் என்ற பெயரில் சுயநிலவாத அரசியலில் ஈடுபடும் சந்தர்ப்பவாத குழுக்கள் அனைவரையும் தோல்வி காண செய்வதற்கான முக்கிய கடமைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. ஆடு நனைதென்று கவலைப்படும் ஓநாய்களை நாங்கள் இந்த நேரத்தில் நிறைய பார்த்திருந்தோம். உடல் கட்டை எரியும் போது கூதல் காய வந்தது யார் என்றதை நாங்கள் நன்றாக அறிந்து கொண்டோம். ஆகவே இந்த சம்பவத்தை தொடர்ந்து விசாரணைகள் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நடைபெறும். இந்த நாட்டில் வாழ்கின்ற அனைத்து பெண்களுக்கும் சிறுவர்களுக்கும் தேவைப்படுகின்ற அந்த நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு நாட்டை கட்டியெழுப்பதற்காக நாங்கள் சட்டப்பூர்வமாக கட்டுப்பட்டிருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய இந்த தார்மீக உரிமைகளை பற்றி, அதே போல ஊடகங்களில் ஏற்பட வேண்டிய தார்மீக மாற்றங்களை பற்றி நாங்கள் மும்முரமாக இருக்கின்றோம். கட்டாயமாக அதுகளை நாங்கள் செயற்படுத்துவோம் என்ற உறுதியை நாங்கள் கூறுகின்றோம்.